இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் என்ன? சங்கீதம் 1:3. அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுறாதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் என்ன? செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க, செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமாம், இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் ரொம்ப ஈஸி, ஒரே வரிதான். செய்வதெல்லாமே வாய்க்கும். பாருங்க, 8 மாதத்தில் நீங்கள் செஞ்சு செஞ்சு சோர்ந்து போயிருக்கலாம், பலன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இந்த மாதத்தில் செய்வதெல்லாம் என்ன செய்யும்? உனக்கு வாய்க்கும்படி என்ன செய்வார்? அவர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ செய்வதெல்லாம் வாய்க்குங்கிற வார்த்தை இந்த மாதத்தில் அவர் நமக்கு கொடுத்ததுனால நான் என்ன செய்ய போகிறேங்கிறது மிக முக்கியம். என்ன செய்ய போகிற மிக முக்கியம். செய்வதெல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரா? ஆமாம். ஏன் அது என்னன்னு போட்டிருக்கு? ஏசாயா 48ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், நானும் அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். அவன் வழி வாய்க்கும். அது எப்படி வாய்க்க செய்கிறார் அவரு? என்ன மாதிரி செய்கிறாருன்னா, அவர் நானே எல்லாமே, நானே அதை சொன்னேன், நான் சொன்னதுனால அவன் செய்கிறான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். Praise the Lord. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படி கேட்டு அதன்படி நடந்து என் ஜீவிதத்தில் நான் செய்வதனால அவர் சொல்றாரு, அதை நீங்கள் கேட்டு நடந்து செஞ்சீங்கன்னா, நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். அப்போ என்னுடைய வழியெல்லாம் வாய்க்கத்தக்கதான காரியம் எங்க? நானே சொல்லுங்க. அப்போ யார் இது? நான்னா யார் அப்படின்னா பிதாவாகிய தேவன். நானே அப்படின்னா யார்? குமாரனாகிய கிறிஸ்து. நானே என்றால் குமாரனாகிய கிறிஸ்து சொல்றாரு, நான் அதை சொன்னேன், அவனை அழைத்தேன், அவனை தான் பூமிக்கு என்ன செஞ்சேன்? வரப்பண்ணினேன். அவன் பூமிக்கு இயேசு கிறிஸ்துவை வரப்பண்ணினாராம். அப்போ அவன் வழி வாய்க்கும். அப்போனா தேவனுடைய சித்தத்தின்படி எது செஞ்சாலும் வழி வாய்க்கும். ஆமென். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ன அர்த்தம்?
தேவ சித்தத்தின்படி நான் என்னென்ன செய்யணும் அத்தனை கர்த்தர் வாய்க்க செய்கிறார். அப்போ தேவ சித்தத்தின்படி செய்யணும்னா என்ன பாஸ்டர்? இப்போ நீங்கள் வியாபாரம் தேவ சித்தப்படி இருக்குது, உங்கள் குடும்பம் தேவ சித்தப்படி இருக்குது. அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை கர்த்தர் தேவ சித்தப்படி தான் கொடுத்துருக்கிறார். நீங்கள் செய்கிற வியாபாரத்தை கர்த்தர் தேவ சித்தப்படி தான் கொடுத்துருக்கிறார். நீங்கள் செய்கிற வேலை கர்த்தருடைய வேலை. ஆமென், அல்லேலூயா. சிலவங்க பிரசங்கம் பண்ணுறோம், ஊழியம் மட்டும் தான் கர்த்தர். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் கர்த்தருடைய வேலை. Praise the Lord. ஆனால் நீங்கள் செய்கிற வேலை கர்த்தர் சித்தமான வேலை, அவருடைய சித்தமான வேலை. அதனால் நிச்சயம் நம்முடைய வழி அவர் செய்றாரு, வாய்க்க செய்கிறார். Praise the Lord. அப்போ அவர் வழி வாய்க்கும் சொல்லுங்க. அதே மட்டுமல்ல, ஏசாயாவின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம், ஏசாயா 8 10ஆம் வசனம். கர்த்தரோ அவன் நெருக்கு சித்தமாகி
கர்த்தரோ அவரை சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
அப்போ எது வாய்க்கும்? கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால், அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்படின்னா இங்க என்ன போட்டிருக்கு? கர்த்தர் அவரை நொறுக்க சித்தமாகி அவர் பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தம் சந்ததியை கண்டு நீடித்த நாட்களாய் இருப்பார். கர்த்தர் சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அப்போ அவர் கையினால் வாய்க்கத்தக்கதான காரியம் என்ன? அவருடைய சித்தம். சொல்லுங்க. அப்போ நீங்க இருப்பது அவருடைய சித்தம், நீங்க இருப்பது அவருடைய சித்தம், நீங்க வாழ்வது அவருடைய சித்தம், நீங்க ஒவ்வொரு காரியம் செய்வது அவருடைய சித்தம். அப்போ அவருடைய சித்தத்தை அவர் நமக்கு அவர் வார்த்தை மூலமா நினைச்சிருக்கிறாராம், வெளிப்படுத்திருக்கிறார். ஆமென்.
சித்தத்தை அவர் எப்படி வெளிப்படுத்துறாரு? அவருடைய வார்த்தை மூலமா. அப்போ அந்த அவர் சித்தம் எனக்குள்ள அவருடைய வார்த்தை மூலமா எனக்கு கிடைச்சிருக்குது. கர்த்தருடைய வார்த்தை. அப்போ நான் கர்த்தருடைய வார்த்தை நான் நடக்க நடக்க நடக்க, கர்த்தருடைய வார்த்தை நான் அதை வாசிக்க வாசிக்க, கர்த்தருடைய வார்த்தை நான் அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண, இங்கே போட்டிருக்கு, கர்த்தர் சித்தமான அவர் வாயினால் அவர் கையினால் வாய்க்கும். அப்போ அவர் கர்த்தர் சித்தமானது கையினால் வாய்க்குன்னா இதை வந்து எங்கே இது ஃபஸ்ட்டு போட்டிருக்கு? உபாகமம் 29ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இது ஒரு உடன்படிக்கை பாருங்க. உடன்படிக்கை மூலமாக தான் எல்லாமே செய்கிறார். உடன்படிக்கை இல்லாமல் செய்ய முடியாது. எடுத்து பாசிங்க 29:9.
இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு,
இப்பொழுது நீங்கள் இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு. சொல்லுங்க, இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு.
இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம்
இந்த மாதம் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேணுமா? கர்த்தர் சொல்ற, நீங்க எல்லாம் செய்வதெல்லாம் வாய்க்கும்படிக்கு
இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை
இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை சொல்லுங்க, வார்த்தைகளை கை கொண்டு அவையின்படி. அப்போ நான் செய்வதெல்லாம் இந்த மாத்திர கர்த்தாவே, நான் செய்வதெல்லாம் வாய்க்க வேணுமென்றால் உடன்படிக்கையின் வார்த்தை சொல்லுங்க, உடன்படிக்கையின் வார்த்தை. அப்போ அந்த காலத்து உடன்படிக்கையை அவர் எங்கே கொடுத்து, அங்கே அந்த காலத்துக்கு கொடுத்துருக்கும் இப்போ தரக்கும் என்ன செய்யும், வித்தியாசம் இருக்கும் பாருங்க. எப்படிங்க வித்தியாசம் இருக்குது? ஆமாம். அப்போ அவர் கொடுத்த உடன்படிக்கை எப்படி அப்படின்னா, அவருடைய உடன்படிக்கை அது எப்படி, இப்போ கொடுத்த உடன்படிக்கை எப்படி எடுத்து வாசிங்க. எரேமியா புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 31, 33. புதிய உடன்படிக்கை சொல்றாருங்க.
அந்நாட்களுக்கு பிற்பாடு நான் இஸ்ரவேல் குடும்பத்தோட பண்ண போகிற உடன்படிக்கையாவது,
அந்நாட்களுக்கு பிற்பாடு நான் இஸ்ரவேல் புத்திரத்தோட குடும்பத்தோட பண்ண போகிற.
குடும்பத்தோட பண்ண போகிற உடன்படிக்கையாவது,
இப்போ அந்நாள்னா எப்போ? புது உடன்படிக்கையில் அவர் செய்கிறாராம். நான் ஒரு உடன்படிக்கை பண்ண போகிறேன்.
நான் என் நியாயப்பிரமாணத்தை
நான் நியாயப்பிரமாணத்தை
அவர்கள் உள்ளத்திலே வைத்து,
அவர்கள் உள்ளத்திலே வைத்து
அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி,
அவர்கள் இருதயத்தில் எழுதி,
நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், தேவனாயிருப்பேன்.
நான் அவர்களுக்கு. அப்போ முன்னாடி கொடுத்த நியாயப்பிரமாணம் ஃபர்ஸ்ட் எங்க கொடுத்திருந்தாரு?
எப்படி கொடுத்திருந்தாரு நியாயப்பிரமாணத்தை? மோசேக்கு கல்லில், சொல்லுங்க, கல்லில் எழுதி கொடுத்துருக்காரு. புதிய உடன்படிக்கையில் சொல்றாரு, நான் கல் எழுத மாட்டேன். ஏன் அங்கே ஏன் கல் எழுதி கொடுத்தாரு? ஏன்னா இருதயம் என்ன செய்யலை, சரியில்லை. இருதயம் பரிசுத்தமாகலை, இருதயம் பரிசுத்தமாகலை. ஆமாம், அதனால் இங்கே தீ சொல்கிறாரு, எரேமியா புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்கிறாரு, அந்நாட்களுக்கு பிற்பாடு. சொல்லுங்க, அந்நாட்களுக்கு பிற்பாடு ஒரு நாள் வருங்க. அந்த நாள் அப்போ நான் கல்லில் கொடுத்தேன் பார் உடன்படிக்கை. ஏன் கல்லில் கொடுத்தேன்னா யாருக்கு என்ன செய்யலை, இருதயம் என்ன செய்யலை, சரிப்பட்டு வரல. இருதயம் எனக்கு நேராக ஸ்திரப்படலை. இருதயம் வேற பக்கம் இருக்குது, அவங்களுடைய சரீரம் இங்கே இருக்குது. என்னங்க, இருதயம் வேற பக்கம் இருக்குது, சரீரம் இங்கே இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறாரு, இருதயம் முழுக்க கற்பட்டு போயிருச்சு, இருதயம் சரியில்லாதனால நான் அதனால கல்லில் எழுதி கொடுத்தேன். 10 கற்பலைகள் நியாயப்பிரமாணத்தை அவர் கல் எழுதி கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், நான் என் உடன்படிக்கையை என் நியாயப்பிரமாணத்தை அவர் உள்ளத்திலே வைத்து அவர்கள் அதை அவர்கள் இருதயத்தில் எழுத போறேன் இப்போ.
இருதயத்திலே எழுதி
ஆமென். இப்போ அவர் என்ன செய்றாரா? உள்ளத்தில் வைத்து இருதயத்தில் எழுத. அப்போ என் உள்ளமும் இருதயம் உடன்படிக்கைக்கு சரியாயிருச்சு. என்னோட உடன்படிக்கைக்கு சரியாச்சு. ஆனால் உடன்படிக்கை சரியாதனால சொல்றாரு, திரும்ப வாசித்த உடன்படிக்கை சரியாச்சுன்னா நாம் என்ன வாசிக்கிறோம்?
நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து.
இதுக்கு முன்னாடி வசனம் நாம் என்ன செஞ்சோம்?
முன்னாடி
அங்கே போட்டிருக்கு என்னுடைய உடன்படிக்கை. சொல்லுங்க, வாசிங்க பார்ப்போம். அது ஏசாயின் புஸ்தகம், சார், உபாகம புஸ்தகம்
இப்பொழுதும் 9 இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும், உங்களுக்கு வாய்க்கும் உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு.
29:9. இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை. அப்போ நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும்னா இந்த உடன்படிக்கையினுடைய வார்த்தை சொல்லுங்க. இந்த உடன்படிக்கை, அது எந்த உடன்படிக்கை வார்த்தை? உள்ளத்திலே கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையின் வார்த்தை. சொல்லுங்க, உள்ளத்திலே கொடுக்கப்பட்ட. அப்போ உள்ளத்துல எனக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை வார்த்தையினால என் வழியெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும்.
போட்டிருக்கு. இப்போது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு, இப்போது செய்வதெல்லாம் வாய்க்கும்படிக்கு உடன்படிக்கைன்னு ஒரு வார்த்தையை கை கொடுங்க. அதான உடன்படிக்கை வார்த்தை. அதுதான் அவர் இங்கே வந்து என் உள்ளத்திலே புதிய உடன்படிக்கையாக ஒரு உடன்படிக்கை வச்சிருக்காரு. அந்த உடன்படிக்கை சொல்லுது, புதிய கற்பனை சொல்லுது, நீங்கள் அன்பார், நான் உங்கள் அன்பார் போல நீங்கள் ஒரு அன்பார். ஒரே வார்த்தை முடிச்சிட்டார். 633 கட்டளையை ஒரே வார்த்தை முடிச்சிட்டாரு. அன்பு சொல்லுங்க, அன்பு. Praise the Lord. அப்போ அந்த அன்புள்ள வார்த்தையை தரக்கு அப்போ நான் என்ன செய்யணும் சொல்றாரு அவரு. எசேக்கியேல் 36 36:26 உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதியான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களின்படி கைக்கவும் அவர்களின்படி செய்யவும் பண்ணுவேன். இப்போ சொல்கிறாரு, எல்லாத்தையும் மாற்றிடுறேங்க. உங்களுடைய உள்ளத்தை மாற்றிட்டேன், இருதயத்தை மாற்றிட்டேன், எல்லாத்தையும் நான் கல்லான இருதயத்தில் மாற்றினா சரி உங்களுக்கு சதியாக கொடுத்துட்டேன். அப்படி கொடுத்ததுனால தான் நான் என்ன செய்ய முடியும்? உள்ளத்தில் புதிய ஆவி வைக்க முடியும். நியாயப்பிரமாண உள்ளத்தில் நான் செய்ய முடியும். இது செஞ்சனால நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள் செய்வதெல்லாம் நீங்கள் வாய்க்க செய்வீங்க. ஆமென். Praise the Lord. Hallelujah. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கணும் அப்படின்னா மிக முக்கியமான காரியம் இது. சரி, இதை எப்படி செய்வது? இதை எப்படி செய்வது? ஆமாம், ஏசாயாவின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம், அங்கே ஒரு வாய்க்கும் போட்டிருக்கு பாருங்க. ஏசாயாவின் புஸ்தகம் 55வது அதிகாரம் 11ஆம் வசனம்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் இருக்கும்.
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல்,
அது வெறுமையாய் என்னிடத்து திரும்பாமல்,
அது நான் விரும்புகிறதை செய்து,
அது நான் விரும்புவதை செய்து,
நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
நான் அதை அனுப்பின. அப்போ உங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். அது எப்படி வாய்க்கும்? எப்படி வாய்க்கும்? எல்லாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் போட்டிருக்கல பாஸ்டர், பைபிளில் போட்டிருக்குல்ல, அதெல்லாம் வாய்க்கும். பைபிளில் போட்டிருந்தா வாய்க்காது. இங்கே போட்டிருக்கு, என் வாயிலிருந்து புறப்பட வசனம்னா யாருடைய வாயிலிருந்து புறப்பட வசனம்? உங்க வாயிலிருந்து புறப்பட வசனங்க. ஏன்னா உங்க வாய் தான் அவர் வாய்ங்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் உள்ளத்துக்குள்ள வந்ததுனால உங்க வாயை அவர் யூஸ் பண்றாரு, உங்க கையை அவர் யூஸ் பண்றாரு, உங்க கண்ணை அவர் யூஸ் பண்றாரு. அதனால அவர் உள்ளத்துக்குள்ள வந்ததுனால சொல்றாரு, என் ஆவி உள்ளுக்குள்ள வச்சதுனால உன்னுடைய வாய் கண்ணு எல்லாமே என்னுடைய வாய் கண்ணெல்லாம் எந்துதான். இப்போ நான் சொல்றேன், வசனம் என் வாயிலிருந்து புறப்பட வசனம் இருக்கும். நான் இதை சொல்ல சொல்ல, நீங்கள் சொல்ல சொல்ல அது வழியை வாய்க்க பண்ணும். ஹல்லேலூயா. நீங்கள் என்னென்ன காரியங்கள்லாம் சொல்லுகிறியோ, நீங்கள் சொல்கிறீங்களோ, அப்படியே என் வாயிலிருந்து போட வசனம் இருக்கும். அது வெறுமையாக என்னிடத்தில் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து. யாருடைய விருப்பத்தை அந்த வார்த்தை நிறைவேற்றுகிறது? கர்த்தருடைய வசனத்தை என்ன சொல்றீங்களோ அந்த வசனத்துடைய விருப்பத்தை அது நிறைவேற்றுகிறது. ஆமென். அப்போ அவன் செய்வதெல்லாம் எப்படி வாய்க்கும்னா, வார்த்தையை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண சொல்லுங்க, வார்த்தையை சொல்ல சொல்ல சொல்லுங்க, வார்த்தையை சொல்ல சொல்ல, வார்த்தையை அறிக்கை பண்ண சொல்லிக்கிட்டே இருக்க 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 என்ன ஆகுன்னா அது அனுப்பின காரியமாகும்படி வாய்க்குது. இந்த மாதம் முழுதும் ஆண்டவரே நான் விசுவாச வார்த்தை எடுத்து அதையே சொல்லிட்டு இருக்க போகிறேன். அதையே என்னோட சூழ்நிலைகளை பார்க்க மாட்டேன், என் சூழ்நிலை சொல்ல மாட்டேன். என் சூழ்நிலை வேற மாதிரி சொல்லும், சரிங்களா? என்னுடைய பேங்க் பேலன்ஸ் வேற மாதிரி சொல்லும், என்னுடைய காரியங்கள்லாம் வேற மாதிரி என்கிட்ட பேசும். அது நான் பற்றி பேச மாட்டேன். நான் பேசுவதென்றால் உம்முடைய வார்த்தையை மட்டுமே பேசுவேன். ஹல்லேலூயா. தெரியுமா சங்கீத பகுதியை சொல்லுவோமா? சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போட்டிருப்பான். அவன் செய்வதெல்லாம் அதென்ன? அதான் நீர்க்கால்லாம் என்ன அர்த்தம்? தேவனுடைய வசனமாகிய ஆவியானுடைய பக்கத்தில் ஆவியானுக்குள்ளேயே நீங்கள் இருக்கும் பொழுது நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு, அப்போ கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆவி அது எப்பொழுதும் உங்களுக்குள்ளேயே இருந்து என்றால் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில், ஆமாம், கரெக்டான நேரத்தில் கரெக்டான காரங்களில் எல்லாம் செஞ்சு முடிக்க முடி கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. ஆமாம், கரெக்டான நேரத்தில் கரெக்டான சமயத்தில் எல்லாத்தையும் அவர் தன் காலத்தில் தன் கனியை தந்து.
இலையுதிராதிருக்கிற, ஆமாம், என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை ஒருபோதும் இலையெல்லாம் உதிர்ந்து மொட்டை மரமாக இருக்காது. எப்படி இருக்கும்? மொட்டை மரமாக இருக்காது. எப்போ பார்த்தாலும் பச்சை பசேன்னு பசுமையாக இருக்கும். இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென். இந்த காலவேளை ஆண்டவரே, நான் செய்வதெல்லாம் இந்த மாதம் முழுதும் செய்வதெல்லாம் எனக்கு வாய்க்கட்டும் ஆண்டவரே. நான் என்னென்ன செய்கிறனோ, நான் எதெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறேனோ, எதெல்லாம் பிரயாசப்படுறனோ கர்த்தாவே, அதெல்லாம் வாய்க்கும்படி கர்த்தாவே கிருபை செய்வீராக. செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். கை கூட சொல்லுமா, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும், நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த மாதம் முழுதும் நான் செய்வதெல்லாம் வாய்க்கும், செய்வதெல்லாம் வாய்க்கும். என்னை போக்கையும் வரத்தையும் அவர் வாய்க்க பண்ணுவார். கையும் பிரயாசத்தை வாய்க்க பண்ணுவார். எல்லா விதமான காரியங்களும் அவர் வாய்க்க பண்ணுவார். ஹalleluya, ஹalleluya. எல்லாம் நினைச்சிட்டு போமா, நன்றி சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே, துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், துதி.